அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையில் கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா நீங்கள் விரும்பிய நபர் உங்களை தேடி ஓடி வருவார். உங்களை விட்டு பிரிந்த நபர் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாங்கனாக்கா திரும்ப நிச்சயமாக வருவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள். இது வந்து இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது ரொம்ப பழமையான வசிய முறை. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை வந்து நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலரோ ரெட் கலரோ ஆரஞ்சோ பிளாக்கோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். வசிய முறைகள் முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள், வேறு யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். இதற்கு உரிய இடம் இன்னும் எதுவும் கிடையாது. உங்கள் இடம், உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே உட்காந்து பண்ணுங்கள். ஒரு முப்பது வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை வரையும் போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அது நிறைவேறணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை வரையணும். வந்து ஸ்டார் போட போகிறேன்னா இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தின அப்புறம் ஒரு முக்கியமான வேலை நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அது பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும், ஃபெயிலியரே ஆகாது. தைரியமாக பண்ணலாம். இப்போ ஸ்டார் போட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இங்கே வந்து ஏழு, இங்கே வந்து எட்டு, இங்கே வந்து ஆறு, இங்கே வந்து தோ சஷ்மி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டின் மாதிரி இருக்கும். நான் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி போட்டால் போதும், அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே வந்து நூன் you மாதிரி போட்டு நடுவில் புள்ளி வச்சுருங்க. இங்கே வந்து மீம் கேள்விக்குறி மாதிரி வரும். போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே வந்து உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் அம்மா பெயர் போடணும்.
நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுதணும். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் இதை வரையலாம். வரைஞ்சி முடித்தப்புறம் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதை நீங்கள் ஏழு முறை சொன்னால் போதும். யா அல்லா யா வதுது அப்படிங்கிற மந்திரத்தை ஏழு முறை சொல்லணும். ஆங்கிலத்தில் கூட எழுதியிருக்கேன், யா அல்லா யா வதுது ஏழு முறை. அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடிச்சப்புறம் இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு மடித்து நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ஸ் தெரியும். அந்த ஸ்டார்ஸை பார்த்துக்கிட்டு இதை வலது கை உள்ளங்கையில் பிடிச்சிக்கோங்க. அந்த ஸ்டார்ஸை பார்த்துக்கிட்டு வேண்டிக்கோங்க, இந்த மாதிரி என்னை விட்டு பிரிந்த நபர் என்னிடம் சீக்கிரமாக திரும்ப வந்து விட வேண்டும், மேற்கொண்டு என்னிடம் பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாது, என்னை விட்டு பிரிந்து போக போகக்கூடாது, என்னிடம் அன்பாக பாசமாக பேசி பழக வேண்டும். அல்லது பிரிந்த கணவன் மனைவி பண்ணுறாங்கனாக்கா பாதிக்கப்பட்டவங்க என்னிடம் அன்பாக பேசி பழகி என்னிடம் குடும்பம் நடத்த வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வானத்தை பார்த்து நட்சத்திரங்களை பார்த்து வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் மூன்று நாட்கள் உங்கள் கூடவே வச்சுருக்கணும். மூன்று நாட்கள் உங்கள் கூடவே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான்காவது நாள் இதை நீங்கள் சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிடலாம் அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். டேப் போட்டு நல்லா சுற்றிட்டு பண்ணுங்கள். ஒரு முறை செஞ்சு பாருங்கள் நண்பர்களே, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்ப வர்றது உறுதி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ஒரே நாளில் இந்த வசிய முறையை ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சில பேருக்கு அந்த டவுட் இருக்குது. ரெண்டாவது, ஒரே நாளில் பல வசிய முறைகளை கையாளலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வசிய முறையை கையாண்டாலே போதும். அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுனாக்கா அதோட விட்டுருங்க. அப்படி இல்லைனாக்கா வேறு வசிய முறைகளை நீங்கள் செய்யலாம். இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நிச்சய பலன் கிடைக்கும். சேனல்லேயே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவிட நாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.